இந்த வயதில் சில விஷயங்களை செய், சில விஷயங்களை செய்யாத. செய்யத்தக்க அல்ல செய்ய கெடும், செய்யத்தக்க செய்யாமையாலும் கெடும். ஐயன் வள்ளுவன். எதை செய்யக்கூடாதோ அதை செய்யாத, கெட்டுடும். எது செய்யணுமோ அதை செய்யாம இருந்தாலும் கெட்டுடும். எதை செய்யணுமோ அதை செய், எது செய்யக்கூடாதோ அதை செய்யாத. இந்த வயசுல ஹார்மோன் சிலது சுரக்கும், சரியா? தப்பில்லை. சுரக்கலன்னா தான் டாக்டர் கிட்ட போகணும். சுரந்தா தப்பில்லை. இந்த வயது அப்படித்தான். ஆனா இந்த தாய் ஒரே ஒரு அட்வைஸ் கொடுக்கறேன், 20 வயசு 22 வயசுக்குள்ள லவ் பண்ணாத. உன்னை உண்மையா தான் சொல்றேன். ஏன் பண்ணாதன்னு சொல்றேன் தெரியுமா? நாமளா தேடி போகாம அதுவா வந்து சேர்ற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணு. இந்த 10 வருஷத்துல நீ யார் என்பதனை இந்த உலகத்திற்கு ஆக்கப்பூர்வமாக சாதிப்பதற்காக இந்த எனர்ஜியை பயன்படுத்து.